Arivom Araneri பகுதியிலே தொடர்ந்து உங்களை சந்தித்துக் கொண்டிருப்பதில் ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கையில் நமக்கு பல பேர் பல விஷயத்தை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த குழந்தைகளை போல சிறந்த ஆசிரியர்கள் யாருமே கிடையாது. ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, குழந்தைகளே சமத்தா இருங்க, புத்தகத்தை கிழிச்சிடாதீங்க, பத்திரமா வச்சிருக்கணும். இன்னைக்கு இன்னொரு கவிஞன் மாற்றி எழுதினான், புத்தகங்களே சமத்தாக இருங்கள், குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள். இன்னைக்கு கல்வி குழந்தைகளை கிழித்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுடைய எண்ணங்களை, சிந்தனையை, ஆற்றலை. குழந்தைகள் குழந்தைகளாக வளரவில்லை. குழந்தைகளை எல்லாம் நம்ம முதியோர்களாக பார்க்கிறோம், வளர்ந்தவங்களாக பார்க்கிறோம். பேரண்ட்ஸுக்கு இம்மீடியட்டாக குழந்தைக்கு எல்லாம் தெரியணும், ஏ டு இசட் உடனே தெரியணும், பயங்கரம். எல்கேஜியில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கல, ரேங்க் வாங்கல, பேரண்ட்டுக்கு டென்ஷன் ஆகிடும். எல்கேஜி படிக்கிறது அது எம்பிபிஎஸ் இல்லை, ஐஏஎஸ் இல்லை, பொறுத்துக்க முடியல, ஜீரணிக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வளரும், நிலைமையில் மாறும். படி ஏன் பொறுமை கிடையாது. கொஞ்சம் குழந்தைகளை ரசிக்க கற்றுக்கொள்வோம், குழந்தைகளை கொண்டாட கற்றுக்கொள்வோம். வைரமுத்து அழகாக சொல்வார், ஒரு பள்ளத்தாக்கு நிறைய பூக்கள் பூத்திருந்தால் கூட குழந்தையின் சிரிப்பிற்கு ஈடா. உண்மையாலே அந்த குழந்தையினுடைய சிரிப்பு கடவுளை நமக்கு ஞாபகப்படுத்தும். ஒரு அம்மா ரெண்டு ஆப்பிள் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த குழந்தை வேக வேகமாக ஒரு ஆப்பிளை கடிச்சிருக்கு. சரி இன்னொன்று தொடாதுன்னு அதுவும் எடுத்து இன்னொரு ஆப்பிளையும் கடிச்சிருச்சு. டென்ஷன் ஆகிட்டாங்க, திட்டினாங்க, என்ன எல்லாத்தையும் நீயே சாப்பிட்டா எங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு. அது அழகாக சிரிச்சிட்டே கொடுத்துச்சான், அம்மா இந்த ஆப்பிளை விட இது நல்லா ஸ்வீட்டாக இருக்குது, நீ எடுத்துக்கோன்னுச்சான். இதுதான் குழந்தையினுடைய பாசம், குழந்தையினுடைய உலகம். குழந்தைகளை புரிந்து கொள்ள முயற்சிப்போம், குழந்தைகளை கொண்டாடுவோம், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி.